வணக்கம் நண்பர்களே. பணம் இருந்தா வாழ்க்கை சொர்க்கமா? பணம் தான் நம்ம சந்தோஷத்துக்கு காரணமா? இல்ல காரணமே அதேதானா? இந்த ஒரு கேள்வி இன்று உங்க வாழ்க்கையே திருப்ப போதே. சிலர் சொல்றாங்க பணம் தான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு. ஆனா பணக்காரர்கள் சொல்றாங்க பணம் வந்த பிறகுதான் நிம்மதி மெல்ல மெல்ல மறைந்து போயிடுச்சு. உண்மை எங்க இருக்கு தெரியுமா? இந்த இரண்டு எண்ணங்களுக்குமே நடுவுல தான். மனுஷ மனசுக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருக்கு. எது கிடைக்குதோ அது போதாது. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும். ஒரு ஆசை முடிஞ்சதும் அடுத்த ஆசை ஆரம்பம். இதுதான் நம்ம சந்தோஷத்தையுமே ஓட வைக்கிற சைக்கிள். குழந்தை பருவத்துல பணம் என்ற வார்த்தையே தெரியாது. நண்பர்கள், விளையாட்டு, சிரிப்பு, சந்தோஷம் மட்டும் நிறைய. இளமையில வந்த பிறகு முதல் சம்பளம் வந்தா வாழ்க்கை செட்டு அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்போம். முதல் சம்பளம் வந்தது, ஆனா அதோட சேர்த்து இஎம்ஐ, பில், டென்ஷன், பிரஷர் எல்லாமே வந்துடுச்சு. நண்பனுக்கு கார் இருக்கு, எனக்கு இன்னும் இல்ல. அங்கதான் ஆரம்பமாகுது கம்பேரிசன் என்னும் உண்மையான மன போராட்டம். நாளை நாமும் கார் வாங்குறோம், போட்டோ எடுக்கிறோம், ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், லைக்ஸ் வருது. 2 நாள் மைண்ட் ஃபுல் ஹாப்பி. ஆனா 10 நாள்ல அந்த சந்தோஷம் ஸ்லோ ஆகி நார்மல் ஆயிடுது. இப்போ நெக்ஸ்டா சர்வீஸ். இதுதான் மனித வாழ்க்கை. லெவல் மேல லெவல், ஆசை மேல ஆசை. முடிஞ்சிற மாதிரி தோணும், ஆனா ஒருபோதும் முடியாத கேம். இப்போ ஒரு காட்சியை கற்பனை பண்ணிக்கங்க. ஒருவருக்கு நல்ல வீடு, நல்ல வேலை, நல்ல சம்பளம் எல்லாமே இருக்கு. ஆனா இரவு தூக்கம் வரல, மனசுக்கு நிம்மதி இல்ல, ஃபியூச்சர் பயம், ஸ்டேட்டஸ் காப்பாத்தணும் என்ற சாரம். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சுமை. அப்போ கேள்வி, பணம் வந்ததால பிரச்சனை முடிஞ்சதா? இல்ல, பிரச்சனையே அப்கிரேட் ஆயிடுச்சு. நம்ம இப்போதே டைம் டிராவல் பண்ற மாதிரி கொஞ்சம் பின்னாடி போகலாம். 2000 காலத்துல வைஃபை கிடையாது, ஸ்மார்ட் போன் கிடையாது. ஆனா வீட்டுக்குள்ள பேசிக்கிற மனுஷங்க இருந்தாங்க, சிரிப்பு இருந்தது, நிம்மதி இருந்தது. 2025ல எல்லாரிடத்துலயும் போன் இருக்கு, நெட் இருக்கு, ரீல்ஸ் இருக்கு. ஆனா மனசுக்குள்ள ஓரமா ஓரமா ஒரு காலி ஃபீலிங். இன்றைய உலகம் இன்ஸ்டாகிராம், யூடியூப், ரீல்ஸ் எல்லாமே நமக்கு ஒரு மெசேஜ் சொல்றது. நீ போதுமானவன் இல்ல, உனக்கு இன்னும் வேண்டாம், பணம், லக்ஸரி, ஸ்டேட்டஸ் இதெல்லாம் தான் ரியல் லைஃப். ஆனா வாழ்க்கையில ஒரு சாதாரண ஆட்டோ ஓட்டுநர் தன் குழந்தையோட சிரிப்புல சந்தோஷம் காண்கிறார். இன்னொரு பக்கம் உயர்ந்த சம்பளம் வாங்குற ஒரு ஐடி இன்ஜினியர், ஆபீஸ் ஸ்ட்ரெஸ், உள்ளுக்குள்ள கவலை, ஸ்கிரீன் முன்னாடி மட்டும் சிரிப்பு. அப்படின்னா சம்பளம் தான் சந்தோஷத்தை தீர்மானிக்குதா? இல்ல, சந்தோஷம் இருக்க மனசு தான் வாழ்க்கையை தீர்மானிக்குது.
இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்கிற சில தேனான லைஃப் லெசன்ஸ். 1. பணம் வசதி தரும், ஆனா நிம்மதி, அன்பு, உறவு இவங்க எல்லாத்தையும் பணத்தால வாங்கவே முடியாது. 2. ஆசை குறைந்தவனே உண்மையான பணக்காரன், வெளியில் அல்ல, உள்ளுக்குள்ள பணக்காரன். 3. கம்பேரிசன் தான் நம்ம மனச மெதுவா கொல்ற விஷம். அவனிடம் என்ன இருக்கு என்பதற்கு பதிலா என்னிடம் என்ன இருக்குன்னு ஒரு முறை கேளுங்க. 4. நன்றி உணர்வு, கிராட்டிடியூட், இதுதான் ரியல் லக்ஸரி. நீங்க இன்று சாப்பிடுறீங்க, தூங்குறீங்க, குடும்பம் இருக்கு, உடம்பு நடக்குது, இதுவே ஒரு பெரிய செல்வம். பணம் தேவையில்லைன்னு யாரும் சொல்லல. ஆனா பணம் தான் வாழ்க்கைன்னு நீங்க நம்ப ஆரம்பிச்சனாலே நிம்மதி உங்களை விட்டு மெதுவாக விலக ஆரம்பிக்கும். சந்தோஷம் வாங்க முடியாத ஒரே பொருள். ஆனா அதை இழக்க நாம பணத்தையே காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து பணத்துக்காக மட்டும் ஓடாதீங்க. நிம்மதிக்காக வாழுங்க. ஆசைக்காக அல்ல, அர்த்தமுள்ள வாழ்க்கைக்காக. உங்க எல்லாரும் மீதும் எனக்கு நிறைய அன்பு. கவனமா இருங்க. உங்க வாழ்க்கையை நீங்க தான் டிசைன் பண்ணுங்க. நான் உங்களை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறேன். பை நண்பர்களே.